டேய், என்னடா இப்படி ஒரு அசிங்கத்தை வந்து பண்ணிட்டு இருக்க?
அப்பா, அவன் மூஞ்சி கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அதாக அவன் முன்னாடியே சொல்லுவீங்களா?
எப்பா அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லையாப்பா.
சாரிம்மா, கொஞ்சம் எமோஷன் ஆயிட்டேன்.
அட பாவி, டேய் ராசுக்குட்டி, கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் மாதிரி பண்ணும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் அவசரப்பட்டுட்டீங்களேடா.
அப்பா இல்ல, நான் தான் நீங்க ஏதோ அவசரப்பட்டு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
அட பாவி டேய், நாளைக்கு சொந்த பந்தம் எல்லாம் என் மூஞ்சில துப்புமே, நான் என்னடா பண்ணுவேன்?
அவங்க அப்படின்னு பண்ணும்போதே லேசா விலகிருங்க, பூ இந்த பக்கம் போயிடும்.
நீங்க ரெண்டு பேரும் பண்ண இந்த காரியத்தை பார்த்து நாளைக்கு ஊரே கை தட்டி சிரிக்குமே, நான் என்னடா பண்ணுவேன்?
ஏன் அவ்வளோ ஓப்பனாக பண்ணுவாங்க?
அந்த தட்டிட்டாங்கல்ல, என்ன பண்ணுவீங்க?
சிரிக்கட்டும்பா, அப்படியாவது சிரிக்கட்டும்.
ஆ.
போன எபிசோடு சிரிக்காம நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? ஏமா கொஞ்சம் சொல்லுமா.
ஆமா அங்கிள், மொத்தமா அவுட்டு முடிஞ்சது.
ஏ அவ்வளவு தூரம் சொல்ல சொல்லல, இந்த பக்கம் வா.
அடச்சி டேய், எப்ப பெத்த தகப்பன் பேர் மீறி இப்படி ஒரு காரியத்தை நீ செஞ்சியோ?
துக்கம் அந்த மனுஷனுக்கு தொண்டையை அடைக்குதுங்க.
டேய், எப்ப பெத்த தகப்பனோட பேச்ச மீறி இப்படி ஒரு காரியத்தை நீங்க செஞ்சீங்களோ, வீட்டை விட்டு வெளியே போடா.
ஆ, வீட்டை விட்டு வெளியே போகணுமா?
ஆமா.
பாத்தியா நல்ல விளையாட்டா இருக்கே. ஆ, சொத்தை பிரிச்சு கொடுங்க போறேன்.
சொத்தா?
ஆமா.
ஏண்டா இப்படி ஒரு கீழ்த்தரமான காரியத்தை செஞ்சுட்டு சொத்தாடா கேட்கிற? என் சொத்தை ஒரு நாய்க்கு எழுதி வைப்பனே தவிர உனக்கு எழுதி வைக்க மாட்டேன்.
அங்கிள் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
டேய், இந்த பொண்ணை என்கிட்ட பேச வேணான்னு சொல்லுடா.
ஐயோ ஐயோ மாமா, நான் அந்த வீட்டை நல்லா பார்த்துப்பேன் மாமா.
டேய், இந்த பொண்ணை என்கிட்ட பேச வேணான்னு சொல்லுடா.
மாமா என்னை ஏத்துக்கோங்க மாமா.
டேய், இந்த பொண்ணை பேச வேணான்னு சொல்லுடா.
மாமா சைட்ல இருந்து பார்க்க சும்மா சூப்பரா இருக்கீங்க.
அப்படியா இருக்கேன்?
ஆ.
தேங்க்ஸ்மா, இந்த மாதிரி யாருமே என்கிட்ட சொன்னதே கிடையாது.
மாட்டினியா? ஏப்பா பெத்த பையன் காலில் விழுந்து கெஞ்சுறேன், நீ அவன்கிட்ட வலிச்சிட்டு இருக்க.
ஏய், அதெல்லாம் இல்ல, என் மனசு மாறினாலும் மாறும், ஆனா என் குணம் மாறாதுடா. டேய்,
என்ன உன் குணம்? இப்ப என்ன முடிவா சொல்ல வர நீ?
முடிவா தாண்டா சொல்ல வரேன். உனக்கு பாதியில வந்து கட்டிக்கிட்ட அவ முக்கியமா, ஆதியில இருந்து பாத்துக்கிட்ட நான் முக்கியமா?
ஆதியில இருந்த பார்த்த உங்க உங்களை விட இவ தான் முக்கியம்.
ஆ சொல்லு.